श्री गुरुभ्यो नमः गुरु गुरुर्विष्णु गुरु रविश्नो गुरु साक्षात् महेश परा गुरु, गुरु साक्षात परम ब्रह्मात अस्मि इंस्टी गुरु वे नमः गुरु वे सर्वलोक का नाम भषजय भवरोक का नाम निताये सर्प श्री दक्षणाम उर्ताये नमोन नमः आदित्याज च सोमाज मंगलाज बुद्धाज குரு சுக்கிரசனிபியஸ்த ராகவே கேதவே நமோ நமஹ ஆதித்யாதி நவக்கிரகங்களை வணங்குகிறேன் என்னுடைய குருநாதரையும் வணங்குகிறேன் என்னுடைய உபாசனி தேவதை வசங்கரி ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் அழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே நிறைய கேள்விகள் நிறைய கேள்விகள் நிறைய எதிர்பார்ப்புகள் இப்போ நாம் சமீபத்தில் போட்ட பதிவுகள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் குறிப்பாக இந்த கிரக யுத்தம்னு ஒரு பதிவு போட்டோம் இந்த கிரக யுத்தத்திலிருந்து உலக நாடுகளில் இருந்து நிறைய கேள்விகள் நிறைய சந்தேகங்கள் கிளைண்ட்ஸ் வந்து பக்தர்கள் வண்ணம் இருந்தார்கள் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம் அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க இப்போது சனி பகவான் வக்ரம் இந்த சனி பகவான் வக்ரம் வக்ரம்னா என்ன சார் மெயினாக நம்ம இந்த பதிவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்பாக எந்த பதிவை நாம் பார்க்குறோம் அதனால் நமக்கு என்னது நடக்கும் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதுலாம் செகண்ட் திங்கு என்ன சப்ஜெக்டில் நம்ம ஒரு இன்வால்மெண்ட் வேணும் வக்ரம் என்றால் என்ன சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குகின்றான் பூமியும் சேர்த்து பூமியும் ஒரு கோல் தான் பூமியை சுற்றுவதைப் போல் சூரியனை சுற்றுவதைப் போல் எல்லா கிரகங்களும் ப்ளூட்டோ நெ எல்லாமே யாரை சுற்றி வராங்க சூரியனை சுற்றி வருகிறார்கள் எந்த ஒரு கிரகமும் சூரியனை நெருங்க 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 ஒளி அதிகமாக கிடைக்கும் வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும் சூரியன் கிட்ட நெருங்கி போகும்போதும் அஸ்தங்கம் ஆயிடுறாங்க சூரியனை நெருங்கி போகும்போது செயல் இழந்து அவங்களால் ஒன்று வெப்பம் தாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயல் இழந்து விடுகிறார்கள் இந்த அஸ்தங்கம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க முடியாது எதுவுமே நல்லது நடக்கும் தீமை நடக்கும் எதுவுமே சொல்ல முடியாது அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கோ அதை சார்ந்த பலன்கள் சொல்லணும் வக்ரம் என்று சொன்னால் நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும் காத்திருங்கள் நேயர் யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ நீங்கள் பிறந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்குமே ஆனால் அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி ஜூன் மாதம் பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாதம் தமிழுக்கு ஆணி மாதம் அஞ்சாம் தேதி சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்ரகதியாகி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நான்காம் தேதி வரை ஸோ ஜூன் பத்தொம்பதுலேருந்து நவம்பர் நாலு வரலும் ஐந்து மாதங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் திருக்கணிதம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்து நாள் வித்தியாசம் அவ்வளோதான் ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை ஆ மொத்தம் இந்த ஜூன் மாதம் பத்தொம்போது இருபது தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபது தேதி வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் சரி இப்போ நமக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் சனி பகவானால் மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு தொழில் சிறப்பாக நடக்கலை வருமானம் நின்று போச்சு வருமானம் ஏற்படவே இல்லை அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சி இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களே நல்ல ஒரு துவக்கமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அமையும் ஒரு ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா ஒரு நல்ல பிஸ்னஸ் நடந்திருக்கலாம் பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம் அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம் ஒரு நல்ல ஃபேமிலி நல்லபடியாக இருந்திருக்கலாம் ஜாபு நல்லா இருந்திருக்கலாம் ஃபேமிலி குடும்பம் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம் ரிலேஷன்ஷிப் நல்ல பழக்க வழக்கங்கள் ரொம்ப அடி நெருங்கிய பழக்கி இருந்திருப்பாங்க அதே போல் நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கும் அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கும் இவையெல்லாம் திடீர்னு விலகி போனால் எப்படி இருக்கும் திடீர்னு விளக்கிச்சா ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும் ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள் அதே போல் திருமணம் வருமானம் பணம் வந்து எங்கேயா போய்ட்டு லாக் ஆகிடுறது போச்சுனாக்கா வேலையில் கஷ்டம் திடீர் மாற்றங்கள் இதெல்லாம் இந்த வக்ரகதியால் நல்லதும் நடக்கும் அப்போ ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கப்போகுது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள் அப்போது சிம்ம ராசி என்பர்களே சிம்ம ராசி என்பர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் ரொம்ப முக்கியமான ஒரு கால மாற்றம் இல்லைன்னா ஒரு கிரக மாற்றம் சிம்ம ராசிக்கு ஒரு நல்லது நடக்கப் போகுது சிம்ம ராசிக்கும் ஒரு நல்லது நடக்க போகுது அப்போனா என்னத்தான் சிம்ம ராசி கஷ்டப்படுத்தப்பட்டு இருக்காங்க அழுதுன்னு இருக்காங்க மனசுக்குள்ளே ஏதேனும் ஒரு தடைகள் இருந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம் ஒரு மிகப்பெரிய கால தடை அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம் ஏதோ ஒன்று தடுத்து நிறுத்துது அவங்கள ஏதோ ஒரு முடக்கம் அவங்கள வந்து முன்னுக்கு வரவிடாமல் செய்யுது ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த முடக்கம் விலகும் அது என்ன சாமி ஒரு சிலருக்கு சிம்மராசினா பொது எல்லாேருக்கும்தான் அது என்ன ஒரு சிலருக்கு மட்டும் அந்த முடக்கம் விலகும் ஏன்னா யாருக்கெல்லாம் ஜாதகம் வலுவாக உள்ளதோ இப்போது இந்த சனி பகவானுடைய பக்ரம்னு சொல்லும்போது இந்த பிரபஞ்சத்துக்கு அவர் ஒரே கிரகம்தான் ஒரே பூமி தான் ஒரே சூரியன் தான் பத்து பேர் கிடையாது அந்த சனி கிரகம் கொஞ்சம் பின்னோக்கி வருகின்ற பொழுது அந்த இயல்பு கால சூழ்நிலைகள் மாறுகிறது அப்போ அந்த பூமி உள்ள உயிரினங்களுக்கு அது அதுக்குமான மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படுது ஒரு மழை பெய்யுது நமக்கு இருக்குது விவசாயிங்களுக்கு தவறாக இருக்குது பயிரெலாம் மூழ்கிடுதுன்னுவாங்க இப்போ ஒரே மழை தான் ஒருத்தருக்கு பாதிப்பை ஏற்படுத்துது ஒருத்தருக்கு நன்மையை ஏற்படுத்துது பூமி குளிரட்டும் அப்போ தான் ஊத்து கிடைக்கும் தண்ணி கஷ்டம் போகும்னு நாம சொல்கிறோம் அங்கே விவசாயிலாம் சொல்கிறாங்க பயிரெலாம் வீணாக போகுதுங்கிறாங்க அதே போல் சிம்ம ராசி அன்பர்களே ஒரு சில யாருக்கெல்லாம் எனக்கு முடக்கமாக இருக்குது எனக்கு கஷ்டமாக இருக்குது தடையாக இருக்குங்க சாமி என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு யாரெல்லாம் கத்தி கதறீங்களோ நான் சிம்ம ராசி சாமி ரொம்ப கௌரவமாக வளர்ந்துக்கிட்டுருக்கோம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க எதாவது கொஞ்சம் செஞ்சு கொடுங்க சாமி அப்படின்னு யாரெல்லாம் வருத்தப்படுகிறீர்களோ யாரெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிறீர்களோ அந்த மாதிரியான சிம்ம ராசிகளுக்கெல்லாம் ஒரு மாற்றம் போகுது ஏன் அந்த ஒரு சில சிம்மராசிக்கு அப்படின்னு சொல்கிறோம்னா அவங்களுக்கு அந்த ஜாதக பலம் இருக்கும் சரி அவங்களுக்கு வந்து ஒரு சுப்பர்களுடைய தசா புத்திகள் நடக்கலாம் யோகி அவயோகி திதி கரணம் இப்படி நிறைய சப்ஜெக்ட் வந்து அந்த ஜாதகத்தில் இருக்கும் அப்போ யாருக்கெல்லாம் ஜாதக பலம் உள்ளதோ அவங்களுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது சதவிகித சிம்மராசி அன்பர்களுக்கு சூப்பர் டூப்பராக இந்த சனி வக்ரம் அமைஞ்சிடும் ஏன்னா இப்போ ஏழாவது பார்வை கண்டகச்சனி நம்ம அதெல்லாம் சொல்கிறோம் பொதுவாக இந்த சமயத்தில் தான் கூட்டு தொழில்கள் சிறப்பாக இருக்கும் நிறைய ஜாயின்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இங்கே வந்து அதிகமானதாக இருக்கும் அதே போல் குடும்பத்துலேயுமே கூட பிரிந்த உறவுகள்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் அப்பா அம்மா வெளியில் போயிருக்கலாம் கூட ஜாயின் பண்ணலாம் இல்லை பசங்க கோச்சின்னு வெளியில் போய் இருந்ததுன்னா புரிஞ்சுட்டு அவங்களோட வந்து அடாப்ட் ஆகலாம் புரியுதுங்களா அப்போது எனதருமை சிம்ம ராசி என்பர்களே குடும்பம் ஒற்றுமையும் மேலோங்கும் ஃபேமிலி சப்ஜெக்டில் பசங்க பேச மாட்டேறான் பையன் பேச மாட்டேறான் பொண்ணு பேச மாட்டேங்குது அதாவது பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க வெளியில் போய் தங்கியிருக்கிறாங்க அல்லது கணவன் பிரிஞ்சு போயிட்டாங்க இல்லை இன்னொரு இடத்துல வச்சுட்டுருக்காங்க இல்லை நானும் அவங்கள ரொம்ப நாள் திக்காக பழகிட்டு இருந்தேன் சாமி திடீர்னு இப்படி ஆகிடுச்சு இல்லை எங்கள் அண்ணன் இந்த மாதிரி பண்ணிட்டாருங்க அண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அல்லது என் மனைவி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அவங்களுக்கு இப்போ தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டோம் எந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இதெல்லாம் நிறைய நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம் அப்போ அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலகி நிச்சயமாக மேலும் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் அப்போ இந்த சனி வக்ரம் பிறந்த உடனே ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது என் குடும்பத்தில் இந்த மாதிரி நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்து போச்சு பசங்க சொல்கிற பேச்சை கேட்கல எங்கள் வீட்டுக்காரர் என்னச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இது இம்மீடியட்டாக இது சரி பண்ணுங்கள் ஒரு வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணிக்கோங்க இது என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு அதற்குரிய பரிகாரங்களை தேடி கண்டுபிடித்து செய்வீர்களேயானால் நீங்கள் தான் முழுமையான அதிர்ஷ்டசாலிகள் சிம்மராசி ராசி என்பர்கள் எத்தனையோ இடத்துல போய் நம்ம செஞ்சு வைக்கிறோம் வெளிநாடுகளுக்கெல்லாம் கூட போய் நம்ம பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்துட்டு வரோம் வெளிநாடுகளுக்கெல்லாம் கூட இங்கே செலவு பண்ணியே கூப்பிட்டு போகிறாங்க அப்போ அந்த அளவுக்கு நன்மை நடக்கக்கூடிய ஒரு ராசியாக மாற்றங்கள் நடக்கக்கூடிய ராசியாக மகிழ்ச்சி மிக்க ஒரு ராசியாக நமது சிம்ம ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள் தான் சொன்னால் ஒரு சில நாற்பது சதவிகித சிம்ம ராசிக்கு நல்லது நடக்கும் அப்போ யாருக்கெல்லாம் ஜாதக பலம் இருக்கோ நன்மையான ஒரு அதிர்ஷ்டமான ஜாதகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நன்மை நடக்கும் அப்போ மீதி ஜாதக பலம் இழந்தவர்கள் அவங்களுக்கு என்ன ஆகும் நம்ம அதையும் பார்க்கணும் இல்லையா கஷ்டங்கள் நீங்கும் படிப்படியாக கஷ்டங்கள் குறையும் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே ஜாதக பழமில்ல அவயோக தசை நடக்குது இல்லது ஒரு ஆறு எட்டு பன்னெண்டு அசுபர்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அந்த தசா புத்திகள் நடக்குது ஒன்றும் கவலைப்படாதீங்க உங்களுக்கும் நல்லது நடக்கும் உங்களுக்கும் நல்லது நடக்கும் ஒரு விவசாயிகளாக இருக்கலாம் ஒரு காடு வச்சுருக்கலாம் இல்லை ஒரு தோப்பு துறவு வச்சிருக்கலாம் விவசாய பூமியாக இருக்கலாம் தானியங்களை உற்பத்தி பண்ணக்கூடியவங்க அல்லது ஒரு காய்கறி தோட்டம் வச்சுருக்கவங்க தன்னந்தோப்பு வச்சிருக்கிறவங்க அல்லது ஒரு பழத்தோட்டங்கள் ஏதோ ஒரு விவசாயம் காய்கறிகள் பண்ணுறீங்க அப்போ விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள் அல்ல அது சந்த ஃப்ளவர் எக்ஸ்போர்ட்ஸு ஃப்ரூட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க தானியங்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடியவர்கள் பொதுவாக கார்மெண்ட்ஸு டெக்ஸ்டைல்ஸு லெதர்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட தொழிலே நின்று போச்சு சாமி எனக்கு இப்போ கூட நமக்கு ஒரு முக்கியமான ஃப்ளவர் எக்ஸ்போர்ட் கம்பெனி இந்த ஃப்ளவர் எக்ஸ்போர்ட் கம்பெனி ஒரு பெரிய அளவில் ஒர்க் பண்ணியிருக்காங்க மல்டி லெவலில் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க பல குரோர்ஸ் வந்து அவங்க ஏர்ன் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களுக்கு ஒரு கஷ்டம் கஷ்டம்னா தொழிலை விட்டுட்டாங்க ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தொழிலே விட்டுட்டாங்க தொழிலே நடக்கலை இப்போது ஜீரோவில் வந்து நிற்கிறாங்க இப்போ ஏதாவது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் நம்ம தொழிலே ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்புறம் எ எந்த அளவுக்கு முடக்கம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க அதனால தான் சொன்னால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னன்றது புரியும் அப்போ அந்த மாதிரியான தொழில் முடக்கங்கள் இருக்குமே ஆனால் அந்த தொழில் முடக்கங்கள் எல்லாம் நிவர்த்தியாக கூடிய காலம் ராசி அன்பர்களே அப்போ விவசாயம் சிறப்பானதாக இருக்கும் அதே போல் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கால்நடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க தீவனங்கள் வச்சு அந்த மாதிரியான பிஸ்னஸ் ஹோல்சேல் செய்யக்கூடியவங்க அப்புறம் வந்து மருந்துகள் விற்கக்கூடியவங்க அதே போல் பண்ணைகள் முட்டை பண்ணைங்க கோழி பண்ணைங்க ஆட்டு பண்ணைகள் மாட்டு பண்ணைகள் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் தறிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க அல்லது மில்ஸு பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க மில்லுலாம் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது நம்ம அடிக்கடி பார்க்குறோம் ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டாக இருக்கும் இல்லை ஒரு இபி ஆக்சிடெண்ட்டாக இருக்கும் இல்லை அங்கே உள்ளே வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கும் அடுத்தடுத்து ஏதாவது நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம் அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இடதோஷங்களாக இருக்கும் வைப்பு தோஷங்களாக இருக்கும் சைவினை கோளாறுகளாக இருக்கும் தொழில் போட்டிகளாக இருக்கும் தொழில் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கும் இல்லைனா அந்த குடும்பத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய துர்மரணங்களாக இருக்கும் இல்லை எதுன்னு ஒரு சஃப்ரிங் அதாவது அந்த இடத்துல ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் அடிக்கடி ஹெல்த் பாதிக்கப்படலாம் அப்போது குடும்ப கால இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள் மாறி நிம்மதி கட்டுப்போம் அப்போ அந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலை இருக்கா உடனே உங்கள் குடும்பத்துக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் உடனே இனிமே உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும் உங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷம் ஏற்படும் கவலை வேண்டாம் எனதருமை சிம்ம ராசி கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கிறது மனைவி சொல்கிற பிச்சு கேட்காமல் இருக்கிறது இல்லை கணவன் சொல்கிற பிச்சு கேட்காமல் இருக்கிறது காதல் திருமணங்கள் காதலர்களுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் அல்ல கல்யாணத்தில் வரக்கூடிய சண்ட சச்சரவுகள் ஒரு பெரிய கலாட்டா ஏற்படுவது கலவரங்கள் ஏற்படுவது தடைகள் அல்லது வயோதிக பருவமாகிய பொண்ணுக்கே நாற்பது வயசு ஆகும் பொண்ணுக்கு நாற்பது வயசு ஆகும் கல்யாணம் நடந்திருக்காது இது இல்லாத கண்டிஷன் போட்டுருக்கோம் எனக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் சண்டை போட்டுருக்கும் அப்போ அந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள் திருமணத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே அந்த திருமண யோகங்கள் கைகூடும் குடும்ப பிரச்சனைகள் விலகும் திருமணங்கள் கைகூடும் திருமண பாக்கியங்கள் கிடைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரத்தால் நிச்சயமா ராசி அமௌண்ட் குழந்தை பாக்கியம் உருவாகும் தலையெழுத்து மாறும் குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும் அதே போல செய்யாத குற்றங்களுக்கான வீண் பழி தண்டனைகள் தப்பே சாமி நான் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் மாறும் இன்னும் சொல்ல போனால் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே டீச்சர்ஸ் குருமார்கள் டியூஷன் சென்டர் வச்சு நடத்தக்கூடியவங்க உள்நாடு வெளிநாடு டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவங்க ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடிய ப்ரீ ஸ்கூலாக இருக்கலாம் ப்ரைமரி ஸ்கூல் ஸ்கூலாக இருக்கலாம் ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம் இல்லை அதுக்கு மேலே ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ப்ரொஃபஸர்ஸ் டீச்சர்ஸ் இந்த மாதிரியான உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பண முடக்கம் தொழில் முடக்கம் பண கஷ்டம் அல்லது அவங்களுக்கு வரக்கூடிய கடன் தொல்லைகள் இதெல்லாம் குறையும் அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் அரசியலில் சுர சிறப்பாக இருக்கும் நம்ம சொல்லவே வந்தோம் இப்போ பார்த்தோம் நம்ம ராசி சிம்ம லக்னம்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம் ரொம்ப அற்புதமாக இருக்குது அவங்களுக்கு அரசியலை பொறுத்தவரையிலும் அதிலும் இந்த சனி வகர காலங்களில் அந்த அரசியல் தலைவர்களுக்கு ரொம்ப முன்னேற்றம் இருக்கும் இதைவிட ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சினிமா துறையை சார்ந்தவர்கள் நம்ம பார்க்குறோம் சினிமா துறையில் எத்தனையோ இளம் வயதை சார்ந்தவர்கள் அது புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடியவர் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க அப்போ சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு கூட ஒரு நல்ல திடீர் அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கிடைக்கும் பல வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குடும்ப பிரச்சனைகள் விலகும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த சொத்து பிரச்சனைகள் விலகி குடும்ப ஒற்றுமையும் மேலோங்கும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் மடாதிபதிகள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஆன்மீகத்தை சார்ந்தவர்கள் பூஜை செய்யக்கூடியவங்க அந்த மாதிரியான குடும்பத்தை சார்ந்தவர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப கஷ்டம் கவலைகள் இதையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ சிம்மராசி என்பர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரத்தால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு சதவிகிதம் நன்மை நடக்க வாய்ப்புகள் உண்டு அந்த எண்பத்தஞ்சு சதவிகிதத்தில் நீங்கள் இருக்கீங்களான் உங்கள் ஜாதகம் தான் சொல்லும் பேசும் ஸோ உங்கள் ஜாதகத்தை கொண்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை நடக்கும் அந்த உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கணும் உங்கள் வேலை சிறப்பாக இருக்கணும் மெயினாக உங்கள் பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்கணும்னு நீங்கள் வருமானம் சிறப்பாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிக்கினாக்கா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய பரிகாரங்கள் செய்து சந்தோஷமாக இருங்க என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வர